சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்படியாவது இந்த தடவை மாயாவையும் சீனாவையும் மாட்டை விட்டு ரகுராம் குடும்பத்தோட மானத்தை வாங்கிடலான்னு பார்த்தா மிஸ் ஆயிடுச்சேன்னு சொல்றாங்க புவனேஸ்வரியோட அண்ணா. எப்படியோ இந்த விவரம் தெரிஞ்சுதான் மணியும் சிவாவும் கோயிலுக்குள்ள இறங்கியிருக்காங்க. கூடவே ஆளுங்களையும் சேர்த்து இறக்கி விட்டுருக்காங்க பாரு. அப்பவே நம்ம திட்டமெல்லாம் ஆப்பாய் போச்சுங்கிறாங்க. ஆமா, இந்த மாதிரி புத்திசாலித்தனமான வேலையெல்லாம் செய்யக்கூடியவதான் இந்த மாயா.
நல்ல
வேலை கரெக்டாக இன்வால்வ் ஆகாதனால தான் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வரல.
அவசர
அவசரப்பட்டு உள்ள போயிருந்தோம், உள்ளதும் போச்சு, நல்ல கண்ணு நொன்னைன்னு சொன்ன மாதிரி இருந்திருக்கும். அந்த லாட்ஜ் மேட்டர்லையும் தனாவை மாட்டி விட்டு எப்படியோ அவனோட மானத்தை, ரகுராமோட மானத்தை வாங்கிடலான்னு பார்த்தா அப்பவும் இந்த மாயா மோப்பம் பிடிச்சி வந்துட்டா. இப்போ அவளையே மாட்டி விடலான்னு பார்த்தாலும் அதுவும் நடக்க மாட்டேங்குதே. இந்த மாயா மட்டும் இருந்தா கண்டிப்பா கார்த்திக்கும் தனாவுக்கும் கல்யாணமே நடக்காது. கண்டிப்பா நான் சொல்றேன் கேளு.
அனி
என்னன்னே நீ என்ன இவ்வளவு டென்ஷன் ஆகுறேன்னு கேக்குறாங்க புவனேஸ்வரி. டென்ஷன் ஆகாம என்னமா பண்றது? ஏற்கனவே இரவு காத்த கிளி மாதிரி 21 வருஷத்தை இழந்துட்டோம். இருக்கிற குறகாலத்தையும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இப்படியே இழந்துடுமோன்னு பயமா இருக்குங்கிறாங்க புவனேஸ்வரியோட அண்ணா.
அனி
அவங்கள பழி வாங்குற முயற்சி ஏன் இப்படி கைவிட பாக்குறீங்க? முன்ன இருந்த முயற்சியை விட இப்பதான் நம்மளுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இதுல இருந்து யாருமே தப்ப முடியாது. ரகசியத்தோட மதிப்பு ரகசியமா இருக்கிற வரைக்கும் தான். அது இப்ப நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதை வச்சு எனக்கு ஒரு திட்டம் இருக்கு, வாங்க போலாங்கிறாங்க. எங்க போறதுன்னு கேட்கும்போது கோயம்புத்தூருக்கு தான் போல வாங்கன்னு கூப்பிடுறாங்க புவனேஸ்வரி. ஆமா, அங்க போய் யாரை பார்க்க போறோம்? நம்ம திட்டத்தை செயல்படுத்த தான் வாங்க போற வழியில சொல்றேன்னு புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் கிளம்பி போறாங்க. அண்ணனும் தங்கச்சியும் கிளம்பி போய் கிஷோரை தான் பார்க்க போயிருக்காங்க. எப்படி இருக்குங்க கிஷோர்னு கேட்குறாங்க. எதுக்காக என்னை வர சொன்னீங்கன்னு கேட்குறாங்க கிஷோர்.
ஒரு
முக்கியமான விஷயத்த பேச தான் வந்தோம். ஆமாம், உன் பொண்ணுக்கு கல்யாணம் ரெடி பண்ணியே, அதுக்கு மாப்பிள்ளை யாருன்னு கேட்குறாங்க. புவனேஸ்வரி கேட்டதும் கிஷோர், அதை எதுக்கு நீங்கள் கேட்க போறீங்க? அதான் கல்யாணம் நின்று போச்சு, அப்புறம் அதை கேட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க கிஷோர். பிரயோஜனம் இருக்கிறதுனால தான் கிஷோர் கேட்குறேன். சீனு தானே அந்த மாப்பிள்ளைன்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. சொல்ல இந்த ரகசியம் யாருக்கும் தெரியாதுங்கிறாங்க. நடக்காத கல்யாணத்தை பற்றி பேசி என்ன பிரயோஜனங்கிறாங்க கிஷோர்.
சீனு
தான் மாப்பிள்ளைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த கல்யாணம் அப்போவே நடந்திருக்குங்கிறாங்க புவனேஸ்வரி. அதெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காது. அவன் தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சிருந்தா அப்போவே ரகுராம் சீனுவையும் மாயாவையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திருப்பாங்கன்னு சொல்கிறாங்க கிஷோர்.
அப்படி
அப்படி அவங்க வெளியில் அனுப்புனா என்ன, நீ அவங்க ரெண்டு பேர்ட்டையும் அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியதானே? 20-25 வருஷத்துக்கு அப்புறமா இங்கே வரும்போது அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தெம்பு இருக்காது, அவங்கள விரட்டவும் முடியாது இல்லைங்கிறாங்க புவனேஸ்வரி. 21 வருஷத்துக்கு முன்னாடி காதலுக்காக நீ ஜெயிச்சுனாச்சு, அது எப்படி உன் பொண்ணு விஷயத்துல நீ கோட்டை விட்டேன்னு கேட்குறாங்க புவனேஸ்வரியோட அண்ணா. நான் என்ன செய்யட்டும், என் பொண்ணே கல்யாணமே வேண்டான்னு சொல்லும்போது நான் என்ன செய்ய முடியுங்கிறாங்க கிஷோர். அவ ஒன்றும் வேண்டான்னு சொல்லலை, அப்படியே அவளை சொல்ல வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க புவனேஸ்வரி.
உன்னை
ஊர்ல இருந்து வர வச்சவ திடீர்னு ஏன் கல்யாணம் வேண்டான்னு சொல்லணும்? அவ அப்படி சொல்றான்னா அதுல ஏதோ ஒரு குழப்பம் இருக்குதுன்னு தானே அர்த்தங்கிறாங்க. ஆமா, அவ சின்ன பொண்ணு அவசரப்பட்டு ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்கா, இதுக்கு நீ தான் ஒரு முடிவு பண்ணணுங்கிறாங்க.
அவ
வயசானதுக்கு அப்புறம் தான் மாயா வருத்தப்படுவா. அப்ப வருத்தப்பட்டு என்ன பண்ண போறது? கண்ணு போனதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணனா என்ன, பண்ணாட்டி என்ன, அந்த மாதிரி தான் இது. உனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவ வாழ்க்கை இப்படி ஆகி போச்சேன்னு நீ காலம்புறா வருத்தப்பட போறியா? பிள்ளைங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு நம்ம தான் சொல்லித்தரணும். வீட்டுல போய் சீனு தான் மாயாவை காதலிச்ச பொண்ணுன்னு நீ சொல்லு, அப்பதான் பிரச்சனை வரும்.
வீட்டில் நீ ஏன்
நேரா போய் சொன்னீங்கன்னா தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். இப்ப விட்டுட்டீங்கன்னா எப்பவுமே இதை பத்தி பேச முடியாதுங்கிறாங்க புவனேஸ்வரி. இப்போ என்னை என்ன பண்ண சொல்றீங்கன்னு கிஷோர் கேட்குறாங்க. காதலிச்சதை சீனு தானே நீங்கள் போய் சொல்லுங்கிறாங்க. சரி சொல்கிறேங்கிறாங்க கிஷோர். ரகுராம் தோட்டத்தில் தேங்காய் இளநீ கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ஊர் பெரியவங்கெல்லாம் போயிருக்காங்க. அடடே வாங்க, என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? சரி எல்லாத்துக்கும் இளநீ போட்டு கொடுங்கிறாங்க. ஐயா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க ஐயான்னு சொல்ல தயங்கி நிற்கிறாங்க.
என்ன விஷயமா இவ்வளோ தூரமா என்னை பார்க்க வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க ரகுராம். ஐயா, பஞ்சாயத்துக்கு ஒரு பிராது வந்திருக்கு, பிராது கொடுத்தவங்களை எப்படி கூப்பிடுறதுதான் ஒன்றும் தெரியலங்க ஐயாங்கிறாங்க. இதுல என்னங்க கூப்பிடுறதுக்கு சங்கடம், யார் மேலே பிராது கொடுத்துருக்காங்களோ அவங்கள நீங்கள் கூப்பிட வேண்டியதானுங்கிறாங்க சிவராமன். அதுல எல்லாம் நம்ம எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்க முடியாது. அவங்க யாருன்னு தெரிஞ்சு நீங்கள் போய் கூட்டிட்டு வர முடியலன்னா சொல்லுங்க, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்றாங்க சிவராமன். ரகுராம் கேட்குறாங்க, யார் மேலே பிராது கொடுத்துருக்காங்கன்னு கேட்குறாங்க. என்ன தயக்கத்தோடவே நிற்கிறீங்களே, என் மேலே தான் பிராது கொடுத்துருக்காங்களா? என் மேலே பிராது கொடுத்த மாதிரி நீங்கள் தயங்கி நிற்கிறீங்களே, சொல்லுங்க யார் மேலேன்னு கேட்குறாங்க. ஐயா, உங்க மேலேயும் உங்க குடும்பத்தில் இருக்கிற மாயா மேலேயும் பிராது கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க ஊர் பெரியவங்க. மாயா மேலே பிராது கொடுத்துருக்காங்களா, யாருங்க ஐயா அவங்க அப்படின்னு சிவராமன் கோவமா கேட்குறாங்க. உங்க சொந்தக்காரர் கிஷோர் தானுங்க அப்படிங்கிறாங்க. அவன் இன்னும் ஊர் விட்டு போகலையான்னு கேட்குறாங்க ரகுராம். ஏதாவது ஒரு வழியில இந்த குடும்பத்தை பிரிக்காம விட மாட்டான் போல இருக்கு. அவன் அப்படி என்ன பிராது கொடுத்துருக்கான்னு கேட்குறாங்க.
ஆமா,
பஞ்சாயத்து கூட்டினதுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டாருங்க ஐயாங்கிறாங்க ஊர் பெரியவங்க.
அவங்க
நம்மளை அவமானப்படுத்தணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு திரிவான் போல இருக்கு. சரி நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேங்கிறாங்க ரகுராம். சிவா வண்டி எடு, என்னதான் பிராது கொடுத்துருக்கான்னு நம்மளும் போய் விசாரிக்கலாங்கிறாங்க. சிவராமன் ரகுராமன் ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. கிஷோர் புவனேஸ்வரி சொன்ன மாதிரியே பஞ்சாயத்து கூட்டிட்டாங்க. அங்க ரகுராம் வந்துட்டாங்க. ஊர் பெரியவங்க முன்னாடி எல்லார் முன்னாடியும் ரகுராம உட்காந்துட்டு என்ன பிராதுன்னு கேட்குறாங்க. கேட்குறாங்கல்ல சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
என் பொண்ணு
இன்னும் மாயாவுக்கு அவ விரும்பின பையனுக்கு நான் கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருந்தேன். கடைசியில் அவன் அந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டாங்கிறாங்க கிஷோர்.
கல்யாணம்
கல்யாணத்துல அவளுக்கு விருப்பம் இல்லாம போயிருந்திருக்கலாம், அதனால அவ வேண்டான்னு சொல்லியிருக்கலாம். அதுல எப்படி அது பிராதாக முடியும்னு ரகுராம் கேட்குறாங்க. அவ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டு இருந்த கல்யாணம் அது ஏதோ ஒரு கட்டாயத்துல தான் அவ கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டா. யாரோ அவளுக்கு நெருக்கடி கொடுத்துருக்காங்க, அதனாலதான் அந்த கல்யாணம் அவ வேண்டான்னு சொல்லிட்டான்னு சொல்றாங்க கிஷோர். நெருக்கடி காரணத்தினாலதான் அவ திடீர்னு அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா. ஒரு அப்பாவா இருந்து அவளுக்கு பிடிச்ச கல்யாணத்தை நான் பண்ணி வச்சுட்டு தான் நான் இந்த ஊர் விட்டு போவேன், அதுதான் என்னோட கடமைங்கிறாங்க கிஷோர்.
ஊர்
பெரியவங்க ஒருத்தர் சொல்றாங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் உங்க சொந்த பிரச்சனை, இப்ப பிராதனுங்கிறத மட்டும் நீங்க சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. நான் இன்னும் முழுசா சொல்லி முடிக்கல, சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க சொல்லுங்கிறாங்க. சரி சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. என் பொண்ணு அப்படி நடந்துக்கிட்டதுக்கு காரணமே இந்த ரகுராமும் இந்த ரகுராம் குடும்பம் தான் சொல்றாங்க கிஷோர். ஊர்ல இருந்தவங்க எல்லாரும் கசமசான்னு பேசிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன பேசிட்டு இருக்கிற, நானும் என் குடும்பமா யாரும் மாயாவை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்லல, அது அவளா எடுத்த முடிவுங்கிறாங்க ரகுராம். அதுலதான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நான் சந்தேகப்படுறேன். அவ உயிருக்கு உயிரா காதலிச்ச பையனை வேண்டான்னு சொல்ற அளவுக்கு அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த மாப்பிள்ளையோட சேர வேண்டான்னு அவங்க என்ன தடுத்தாங்களான்னு கேக்குறாங்க இன்னொரு பெரியவர். சார் அதுதான் உண்மைன்னு கிஷோர் சொல்றாங்க.
நீ
ஏற்பாடு பண்ணின கல்யாணத்துல மாப்பிள்ளை யாருங்கிறதே எங்களுக்கு தெரியாது, அப்படி இருக்கும்போது நாங்க எப்படி தடுத்திருப்போம்னு கேக்குறாங்க ரகுராம். நாங்க அந்த மாப்பிள்ளையை முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது, அப்படி இருக்கும்போது நாங்க தான் தடுத்தோம்னு நீங்க எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாங்க சிவராமன்.
கால்
காதலிச்ச பையன் முன்ன பின்ன தெரியாதுன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனா பார்த்ததே இல்லைன்னு சொல்றீங்களா, அதை என்னால ஒத்துக்கவே முடியாதுங்கிறாங்க கிஷோர்.
என்னங்க
என்னங்க நீங்க புதிர் போட்டு பேசுறீங்களே, உடச்சு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க ஊர் பெரியவங்க. அவங்களையே சொல்ல சொல்லுங்க, அந்த மாப்பிள்ளை யாருன்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோங்கிறாங்க ரகுராம். ஊருக்குள்ள எல்லாரும் முன்னாடியும் ரகுராம் யார் அந்த மாப்பிள்ளைன்னு கேக்குறாங்க. யாரு, உங்க தங்கச்சி மக சீனுதான்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் அப்படியே ரகுராம் சிவராமன் இவங்க தலையில இடி விழுந்த மாதிரி அப்படியே நெக்குன்னு எழுந்திருச்சு நிக்கிறாங்க. அங்க இருந்த எல்லாத்துக்குமே அதிர்ச்சி, இதை நம்பவே முடியல. ரகுராம் அதட்டி கேட்குறாங்க, நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, சீனு மாயாவும் தான் உயிருக்கு உயிரா நேசிச்சாங்கன்னு சொல்றாங்க கிஷோர். அவங்க ரெண்டு பேத்துக்கும் தான் நான் கல்யாணம் பண்ணி வைக்க முடிவை பண்ணேன்னு சொன்னதும் சிவராமனுக்கு ரகுராமனுக்கும் சரியான கோபம் ஆத்திரமும் வருது. எப்பா நீ சொல்ற விஷயத்த பொருந்துற மாதிரி சொல்லப்பா. அந்த சீனு பையனுக்கு ஏற்கனவே நிச்சயம் பண்ணி அந்த நிச்சயம் பண்ண பொண்ணு கூட அவங்க வீட்டில் தான் தங்கியிருக்குன்னு சொல்றாங்க. அவனை போய் உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளைன்னு சொல்றீங்களேங்கிறாங்க.
ஆமா, அதெல்லாம் என்னமோ உண்மைதான். என் பொண்ணு காதலிச்சதும் அவனை தான், கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சதும் அவனை தான்ங்கிறாங்க. என்ன பண்ணி பெரிய வீட்டு மேலேயே குத்தம் சொல்றீங்க அப்படிங்கிறாங்க இன்னொரு பெரியவங்க. ஆமாங்க, நான் சொல்றது எல்லாம் உண்மைதான்ங்கிறாங்க கிஷோர். மாயாவும் சீனுவும் காதலிச்சது உண்மைதான், கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்ததும் உண்மைதான்ங்கிறாங்க கிஷோர். போது நிறுத்தி, இதுக்கு மேல பேசாதீங்கிறாங்க ரகுராம். இதுக்கு மேலேயும் அவங்கள பத்தி தப்பா நீ ஏதாவது சொன்ன நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். நீ என்ன உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போற, உன் பொண்ணே உன்னை வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு என் குடும்பம் தான் முக்கியம்னு வந்திருக்க. நீ அந்த கோவத்தை மனசுல வச்சுக்கிட்டு நீ என் குடும்பத்தை என்ன வேணாலும் சொல்லலாம்னு சொல்லிட்டு இருக்கிற. மாயாவை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போறதுக்கு இப்படி ஒரு திட்டம் போட்டு அபாண்டமா அவ பேர்ல பொய் சொல்லிட்டு இருக்கிற. நீ சொல்ற பொய்யை நம்பி நாங்க ஏமாந்து அவளை வீட்டை விட்டு துரத்திட்டா நீ உன் பொண்ணை கூட்டிட்டு போலான்னு இருக்கிற. எனக்கு மாயா மேல முழு நம்பிக்கை இருக்கு, அவ இந்த மாதிரி எல்லாம் முட்டாள்தனம் பண்ணவே மாட்டா. அதே மாதிரி சீனுவையும் நான் வளர்த்தின பையன், அவனுக்கு என் குடும்பத்தை பத்தி நல்லாவே தெரியும், நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சு வளர்ந்தவன். அவனும் கூட நீ சொல்ற தப்ப தூக்கத்துல கூட செய்ய மாட்டான். இவங்க மேல வந்து நீ இப்படியெல்லாம் ஒரு பழி சொல்லிட்டு இருக்கிற பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். நீ சொல்றதையெல்லாம் நம்பருக்கு நான் ஒன்னும் முட்டாள் கிடையாதுங்கிறாங்க ரகுராம். சரி, நான் சொல்றதை நீங்க நம்ப வேண்டாம், சம்பந்தப்பட்ட மாயாவையும் சீனுவையும் விசாரிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியுங்கிறாங்க கிஷோர். எங்க நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க சம்பந்தமே இல்லாதவங்களையெல்லாம் இழுத்து விடுறீங்க, பார்த்து பேசுங்கன்னு சொல்றாங்க ஊர்க்காரங்க. இங்க பாருங்க, நான் பிராது கொடுத்திருக்கேன், விசாரிச்சு நீங்க எனக்கு உண்மையை சொல்லித்தான் ஆகணுங்கிறாங்க கிஷோர். கேட்கறேன், பிரச்சனை பஞ்சாயத்து வரைக்கும் வந்துட்டதுல, அதனால அவங்க ரெண்டு பேர்ட்டையும் இந்த பஞ்சாயத்துல கூப்பிட்டு நான் விசாரிக்கிறேங்கிறாங்க ரகுராம். ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் வந்து நீ சொன்னது பொய்ன்னு சொல்லிட்டாங்கன்னா நீ என்ன பண்ண போறேங்கிறாங்க. அப்படி சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றாங்க கிஷோர். அப்படி ஒரு வேளை சொல்லிட்டா நீ என்ன பண்ணிக்கிறாங்கிறன்னு கேட்கறாங்க. தண்டனை எது கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேங்கிறாங்க கிஷோர். நம்ம ஊர் கோயில் வழக்கப்படி பொய் பிராதா இருந்தா 10 சவுக்கடி கொடுக்கப்படும்னு சொல்லிடுறாங்க நம்ம ரகுராம். ஒருவேளை நான் சொன்னது பொய் இல்லைன்னு தெரிஞ்சா என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கறாங்க கிஷோர். அந்த 10 சவுக்கடியும் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்றாங்க ரகுராம். நாளைக்கு இதே நேரத்துல பஞ்சாயத்து தொடங்கும், நீ சொன்னது எது பொய் எது உண்மைங்கிறத நாளைக்கு சீனுவும் மாயாவும் வந்து உண்மையை சொல்வாங்கன்னு சொல்லிடுறாங்க ரகுராம். இன்னைக்கு பஞ்சாயத்து முடிஞ்சதுன்னு சொல்லி அங்கிருந்து எல்லாரும் கலைஞ்சு போயிடுறாங்க. மணிவண்ணன் சீனு ரெண்டு பேரும் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு விஷயத்துக்கு நான் விட கண்டுபிடிச்சவன், இந்த ஜுஜுபி மேட்டருக்கு இன்னும் விட கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு குறுக்க முறுக்க நடந்துட்டே இருக்காங்க மணிவண்ணன். இந்த லவ் மேட்டரை எப்படி ஓபன் பண்றது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, ஆனா ஓபன் பண்ணி ஆகணும், எப்படி ஓபன் பண்றதுன்னு யோசிக்கிறாங்க மணிவண்ணன். பேசாம மொட்டை கடுதாசி எழுதி போட்டலாமா, அச்சோ அது ரொம்ப சீப்பா இருக்குமே, சரி வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க மணிவண்ணன். மணிவண்ணன் யோசிச்சிட்டே இருக்கும்போது சீனு பின்னாடி வந்து நிக்கிறாங்க. அட சீனு நீயே வா, என்னடா நான் பயந்தே போயிட்டேங்கிறாங்க. என்னப்பா ரொம்ப நேரமா என்னமோ யோசிக்கிறீங்க? டேய் எல்லாம் உன்னை பத்தி தாண்டா, உன்னோட லவ் மேட்டரை பத்தி வீட்டுல எப்படி சொல்லலாம்னு நானும் பல தடவை யோசிச்சு பாக்குறேன், ஒரு விடையும் கிடைக்க மாட்டேங்குதுடாங்கிறாங்க மணிவண்ணன். எந்த வித பிரச்சனையும் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் சேரணும்டா, அதுதான்டா என்னோட ஆசைங்கிறாங்க மணிவண்ணன். அப்பா நீங்க என்னதான் யோசிச்சீங்கனாலும் பிரச்சனை இல்லாம எல்லாம் சேரவே முடியாது. வீட்டுல இருக்கிற பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சரியானதுக்கு அப்புறம் தான் இதை பத்தியே பேச முடியும்னு சீனு சொல்லிட்டு இருக்கும்போது காட்டுல வேலை செஞ்ச தொழிலாளி ஒருத்தர் ஓடி வராங்க. ஐயா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாங்கிறாங்க. டேய் என்னடா இப்படி மூச்சரிக்க ஓடி வந்துட்டு ஒரு விஷயமே தெரியாது என்கிட்ட வந்து விஷயம் தெரியுமான்னு கேட்டா நான் எனக்கு எப்படி தெரியும், என்ன விஷயம்னு சொல்லுன்னு கேக்குறாங்க மணிவண்ணன். ஐயா இன்னைக்கு பஞ்சாயத்துல மாயாவோட அப்பா வந்து பிராது கொடுத்திருக்காங்க, மாயா விரும்பின பையன் சீனுதான்னு பிராது கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஐயோ அப்புறம் என்னடா ஆச்சு? ஐயா கொஞ்ச நேரத்துல சரியான கலவரமாயி போச்சு. ஐயோ அப்புறம் என்னடா ஆச்சுன்னு கேக்குறாங்க மணிவண்ணன். நாளைக்கு இதே பஞ்சாயத்துல சீனுவையும் மாயாவையும் கூப்பிட்டு பஞ்சாயத்துல விசாரிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க ஐயாங்கிறாங்க. ஒருவேளை அவர் சொல்றது பொய்யா இருந்தா அவருக்கு 10 சவுக்கடின்னு சொல்லியிருக்காங்கிறாங்க. ஐயோ என்னது ஃபியூச்சர் சம்மந்தி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கிறாரேன்னு நினைக்கிறாங்க மணிவண்ணன். ஐயோ என்னப்பா இது பெரிய பூகம்பமே கிளம்பிருச்சுங்கிறாங்க சீனு. சரி சரி நீ போடா, வந்த விஷயத்த சொல்லிட்டியல நீ போங்கிறாங்க. சரி நாம எப்படி இதை வீட்டில் சொல்றதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், இப்போ பாரு வருங்கால சம்மந்தியே இதை பற்றி சொல்லிட்டாங்க பாருங்கன்னு சிரிக்கிறாங்க மணிவண்ணன்.
அப்பா
வரப்போற பிரச்சனை என்னன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு சிரிக்கிறீங்களாங்கிறாங்க சீனு.
சீனு
ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, நம்ம கை மீறி நடக்கிற விஷயத்த நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாதுடா. என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயம் வெளியே வரத்தான் போகுது, அது இன்னைக்கு வந்துருச்சுன்னு நினைச்சுக்கோ.
அப்பா
நாளைக்கு நான் பஞ்சாயத்துல என்னதான் சொல்லட்டுன்னு கேட்குறாங்க சீனு. மாயாவை தான் வெறுமனேன்னு உண்மையை போட்டு உடச்சிருன்னு சொல்றாங்க மணிவண்ணன்.
ஏய்
என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் விடடாங்கிறாங்க. சே இவனை தைரியம் சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ள தைரியமா இருக்கிற மாதிரி நடிக்க வேண்டியதா இருக்குதுன்னு நினைக்கிறாங்க.
பெரிய
பூகம்பமே வெடிக்க போகுதுன்னு தெரியுது, சரி எதுக்கும் தயாரா இருந்துக்க வேண்டியதா. சரி வாடா சீனு, வீட்டுல என்னதான் நடக்குதுன்னு போய் பார்க்கலாம் வான்னு போறாங்க. ரகுராம் சிவராமன் ரெண்டு பேரும் கோவமா வீட்டுக்குள்ள வர்றாங்க. பாட்டி அங்கிருந்து எல்லாருமே கேட்குறாங்க, என்னடா ரகு என்ன சிவராமா ஏன் ரெண்டு பேரும் இவ்வளவு கோவமா வந்திருக்கீங்க என்னாச்சுன்னு கேட்குறாங்க. ரெண்டு பேருமே ஒன்றும் பேசாம இருந்தா நாங்கள் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுங்கிறாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் அவமானப்பட்டிருக்கோம்னு அர்த்தங்கிறாங்க ரகுராம். அவமானமா உங்களை அவமானப்படுத்துறதுக்கு இந்த ஊர்ல எவன் இருக்கா? உங்க முன்னாடி நின்று பேசுற கூட இந்த ஊர்ல எவனுக்குமே தகுதி இல்லை ரகு. கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவன் தான் என்னையும் இந்த குடும்பத்தையும் அவமானப்படுத்திருக்கிறானேங்கிறாங்க. எங்க நம்மளை அவமானப்படுத்துனது யாருங்க அதுன்னு கேட்குறாங்க ஜானகி.
20
21 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை அவமானப்படுத்துறது போதாதுன்னு மறுபடியும் வந்திருக்கா அந்த கிஷோர் தான் மாயா காதலிக்கிற பையன் சீனுதான்னு பிராது கொடுத்துருக்கான்னு சொல்லிடுறாங்க ரகுராம். ரகுராம் சொன்னதும் பூகம்பமும் வெடிச்சிருச்சு, புயலும் கிளம்பிருச்சு. சீனு மாயாவோட காதல் பஞ்சாயத்துல எப்படி தீர்ப்பா முடிய போகுதுங்கிறது நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம்.